இன்று ஜூலை மாதம் 29ஆம் தேதி 2015ஆம் ஆண்டு. சுப நேரங்கள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய நாளுக்கான ராசி பலன்களாக மேஷம். கடந்த 2 நாட்களாக கணவன் மனைவிக்குள் இருந்த மனப்போர் நீங்கும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். உறவினர்கள் உங்களை புரிந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டாகும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புத்துணர்ச்சி பெருகும் நாள். ரிஷபம். சந்திராஷ்டமம் தொடர்வதால் முடிவுகள் எடுப்பதில் தயக்கம் தடுமாற்றம் வந்து நீங்கும். யாரை நம்புவது என்கின்ற மனக்குழப்பத்திற்கு ஆளாவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் விரயம் வரும். உத்தியோகத்தில் யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். வேலை சுமை மிகுந்த நாள். மிதுனம். சவாலான வேலைகளையும் சாதாரணமாக முடிப்பீர்கள். சகோதர வகையில் உதவிகள் உண்டாகும். விலையுயர்ந்த ஆபரணங்கள் வாங்குவீர்கள். மனைவி வழியில் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் ரசனையை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். இன்று திறமைகள் வெளிப்படும் நாள். கடகம். எதிர்பார்த்திருந்த தொகை கைக்கு வரும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். அரசால் அனுகூலம் உண்டாகும். வழக்குகள் சாதகமாக முடியும். வியாபாரத்தில் அதிரடி மாற்றங்கள் செய்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளை அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். இன்று திடீர் யோகம் கிட்டும் நாள். சிம்மம். குடும்ப வருமானத்தை உயர்த்த முயற்சிப்பீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். அக்கம்பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். புது நட்புகள் மலரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். இன்று கனவுகள் நனவாகும் நாள். கன்னி. பழைய நல்ல சம்பவங்களை நினைத்து மகிழ்வீர்கள். தாயாருடன் வீண் வாதம் வந்து போகும். புது வேலைக்கு முயற்சி செய்வீர்கள். பண விஷயத்தில் கராராக இருப்பீர்கள். வியாபாரத்தில் சில சூட்சமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் விமர்சனங்களையும் தாண்டி முன்னேறுவீர்கள். இன்று நன்மைகள் கிட்டும் நாள். துலாம். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்களால் பயனடைவீர்கள். அரசாங்கத்தால் ஆதாயம் உண்டாகும். அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்கள் தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். இன்று வெற்றிக்கும் வித்திடும் நாள்.
விருச்சிகம். கடந்த 2 நாட்களாக இருந்த அலைச்சல், டென்ஷன், கோபங்கள் யாவும் நீங்கும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். தெய்வீக ஈடுபாடுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் புது புது தொடர்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் ஒத்துழைப்பார்கள். இன்று நிம்மதியான நாள். தனுசு. ராசிக்குள் சந்திரன் நீடிப்பதால் செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். குடும்பத்தில் சலசலப்பு வந்து நீங்கும். யாரையும் நம்பி உறுதி தர வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களால் டென்ஷன் ஏற்படும். உத்தியோகத்தில் ஈகோ அதிகரிக்கும். தர்ம சங்கடமான சூழல்களை சமாளிக்க வேண்டிய நாள். மகரம். சின்ன சின்ன வேலைகளையும் அலைந்து முடிக்க வேண்டி வரும். உறவினர் நண்பர்களுடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வெளிவட்டாரத்தில் விமர்சனங்களை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை அனுசரித்து போங்கள். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். கும்பம். எதையும் சாதிக்கும் தன்னம்பிக்கை பிறக்கும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். எதிர்பாராத சந்திப்புகள் நிகழும். வியாபாரத்தில் கூடுதல் லாபங்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் தைரியமாக முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். புகழ் கௌரவம் உயரும் நாள். மீனம். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பழைய உறவினர்கள் நண்பர்கள் தேடி வந்து பேசுவார்கள். உங்களால் மற்றவர்கள் ஆதாயம் அடைவார்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமையுணர்வுடன் செயற்படுவார்கள். உத்தியோகத்தில் உயரதிகாரிகள் உங்களை முழுமையாக நம்புவார்கள். இன்று முயற்சியால் முன்னேறும் நாள்.